தனது கணவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்ய கோரி ஆளுநரை ஆம்ஸ்ட்ராங் மனைவி நேரில் சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு வழக்கில் பொன்னை பாலு, குன்றத்தூர் திருவேங்கடம் உட்பட பதினோரு நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டு உள்ளார்கள். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்ற அழைத்துச் செல்லப்பட்ட திருவேங்கடம் காவலர்களை தாக்க முயன்றதாக உடனடியாக காவல் ஆய்வாளர் திருவேங்கடத்தை நோக்கி தற்காப்பிற்காக துப்பாக்கியால் சுட்டதில் அவர் பலியானார். இந்த என்கவுண்டர் சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்து வருகிறது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிக்கிய ஒருவர் தப்பி ஓட முயற்சித்தார் என்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கொலை வழக்கு தொடர்பாக உண்மையை மறைக்க திமுக முயற்சி செய்வதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY மற்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டவர்களும் இந்த என்கவுண்டர் சம்பவத்தின் பின்னணி குறித்து சந்தேகம் எழுப்பி இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார்கள். இந்நிலையில் தனது கணவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்து பொற்கொடி மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த மனு அளிப்பதற்காகவும் ஆளுநரை சந்திப்பதற்காகவும் பொற்கொடி நேரம் கேட்டு ஆளுநர் மாளிகையில் மனு அளித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி தொடர்ந்து பல்வேறு வகைகளில் தமிழக அரசுக்கு நெருக்கடி மற்றும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.